நாங்க இன்றைக்கு மாற்றீடுகள் பார்க்க போறோம். அதாவது மாற்றீடை பொறுத்த வரைக்கும் Organic Chemistry படிக்கிற எல்லாருமே இந்த மாற்றீடு செய்து பழகினா மட்டும்தான், Organic Chemistry படிக்கிற எல்லாருமே மாற்றீடு செய்து பழகினா மட்டும்தான் நீங்க Organic Chemistry முழுமையா படிச்சிருக்கிறீங்க, இல்லாட்டி Organic Chemistry உங்களுக்கு விளங்கி இருக்குது என்ற அர்த்தம். சோ மாற்றீடு யாருக்கெல்லாம் மேலுமோ அந்த ஆளுக்கு Organic Chemistry விளங்கிட்டு, மாற்றீடு யாருக்கெல்லாம் மேலாதோ அந்த ஆளுக்கு Organic Chemistry விளங்க இல்லை. சோ யாரெல்லாம் மாற்றீடு செய்து பழகிட்டீங்களோ நீங்க விளங்கிட்டீங்க. என்ன கேள்வி என்றாலும் Organic Chemistryல செய்துக்கலாம். யாருக்கெல்லாம் மாற்றீடு விளங்க இல்லையோ உங்களால எந்த கேள்வியுமே Organic Chemistryல தொட இயலாது. ஈவன் சிம்பிள் கேள்வியை கூட நீங்க செய்ய கஷ்டப்படுவீங்க. Organic Chemistry என்றது தயாரிப்பு தாக்கத்தை அடிப்படையாக கொண்டது. மாற்றீடு என்றும் ஒரு ஆள்ற தயாரிப்பு இல்லாட்டி இன்னொரு ஆள்ற தாக்கம். இங்க நாங்க மாற்றீடா என்ன பார்க்க போறோம்டா, ஒவ்வொன்று ஒன்று அல்கேன், அல்கீன், அல்கைன், அல்கைலேலை ஒவ்வொன்று ஒன்றா தனித்தனி தயாரிப்பு தாக்கம் பார்த்து, அதாவது அதுக்குரிய தியரி என்ன என்று பார்த்து அதுக்குரிய மாற்றீடுகளை செய்து கொண்டு போறோம். ஒன் ஸ்டெப் மாற்றீடு, two step, three step, four step என்று ஒவ்வொரு ஒரு ஸ்டெப்ஸா மாற்றீடுகளை செய்ய போறோம். முதலாவது அல்கீன்கள் பார்ப்போம். முதலாவது அல்கீன்கள் பார்ப்போம். அல்கீன், ரைட். இந்த தொடர்ல நான் குறிப்பிட்ட அளவு மாற்றீடு தான் செய்து விடுவேன். குறிப்பிட்ட அளவு மாற்றீடு உங்களுக்கு யூடியூப்ல நீங்க ஃப்ரீயா அவைலபிளா எடுத்துக்கொள்ளலாம். உங்களுக்கு முழுசா மாற்றீடு வேணுமெண்டா பென்சின் தொடர்பான மாற்றீடு, பெரிய எசுத்தர் உடைக்கிறது தொடர்பான மாற்றீடு, இல்லாட்டி பாஸ் பேப்பர் கேள்வி பெரிய மாற்றீடுகள் உங்களுக்கு தேவைன்னா நீங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் தந்திருக்கிறேன், அதுக்கு தொடர்பு கொண்டு நீங்க பே பண்ணுவதன் மூலம் முழு மாற்றீடு வீடியோக்களையும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி உங்களுக்கு ஃபுல்லாவே Organic கேள்வி தேவை என்றாலும் நீங்க மாற்றீடு Organic கேள்வியை அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்க எடுக்கலாம். சேம் டைம் மாற்றீடுகள் டியூப் வேணுமெண்டா டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்திருப்பேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா மாற்றீடு டியூப் வரும் தனியே, யூனிட் எயிட் மாற்றீடு, யூனிட் நைன் மாற்றீடு என்று நீங்க அழகா அதையும் எடுத்துக்கொள்ளலாம். சரி, அல்கீன் அல்கீன்ற தயாரிப்பு என்னன்னு பார்ப்போம். இவர் தான் alkene, C H two C H two, right. இதுல தயாரிப்பு ஒன்று எங்க இருந்து தயாரிக்கலாம் அல்கோஹோல்ல இருந்து தயாரிக்கலாம். C H three C H two O H. இதுக்கு concentrate H two S O four போட்டு ஹீட் போடுறீங்கன்னு வைப்போம். இந்த ஓஹெச்சும் பக்கத்து கார்பன்ல இருக்கிற H மாற்றப்பட்டு அல்கீன் வரும். இல்ல ட்ரிபிள் பாண்ட் இருக்கு, C H triple bond C H. இதுக்கு H two P D P D B A S O four quinoline.
போடுறீங்க என்று வைப்போம், டபுள் கொண்டு வரும். அதாவது ட்ரிபிள் பொண்டுக்கு H two P D B A S O four quinoline போட்டா உங்களுக்கு டபுள் கொண்டு வரும். அதே மாதிரி அல்கைல் ஏலைட் இருக்குது ரெண்டு வைப்போம், C H three C H two C H two ரெண்டு கார்பன் வார் அல்கைல் ஏலைட். இந்த அல்கைல் ஏலைட்டு அல்கோஹோல் சேர் K O H போட்டா, அல்கோஹோல் சேர் K O H என்றா R O H K O H போட்டா இந்த Cl H மாற்றப்பட்டு அதுல டபுள் பொண்ட் உங்களுக்கு வரும். Cl H மாற்றப்பட்டு டபுள் பொண்ட் வரும். இதான் எங்களுக்கு அல்கின்ற தயாரிப்பு. நான் ஒத்தொத்த மாற்றீடா தந்துடுறேன். ஸ்டார்ட்ல ஒன் ஸ்டெப் தாரேன், டூ ஸ்டெப் தருவேன், அதுக்கு பின்னால த்ரீ ஸ்டெப் வந்து போகும். ஃபர்ஸ்டா முதலாவது மாற்றீடு நீங்க எழுதி வேகமா ட்ரை பண்ணுங்க. C H three C H O H C H three இப்படி ஒரு அல்கோஹோல்ல இருந்து C H three C H double one C H two வரை என்ன போட்டா வரும். ரெண்டாவது வேகமா நீங்க எழுதலாம், இல்லாட்டி ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி பார்க்கலாம். C H two B R இதுக்கு C H three C H double one C H two என்ன போட்டா வரும். மூணாவது C H three C triple one C triple one C H இதுக்கு என்ன போட்டா C H three C H double one C H two வரும். நீங்க ஸ்டாப் பண்ணி குறிப்பிட்ட டைம் எடுத்து இதை செய்யுங்கோ. நான் இதுல ஆன்சரை போட்டு என்ன போட்டா வருமென்று பாருங்க. இதுக்கு அல்கோஹோல் சேர், அல்கோஹோல்னா ஆர்ஓஹெச் கேஓஹெச் போட்டா இந்த ஓஹெச் பக்கத்து கார்பன்ல இருக்கிற ஹெச், சரி அல்கோஹோல்ல இருந்து வரேன்னா concentrate H two S O four போட்டா, concentrate H two S O four போட்டீங்கன்னா கட்டாயம் ஹீட்டையும் போடுங்க. ஓஹெச்சும் பக்கத்து கார்பன்ல இருந்து ஹெச் மாற்றப்பட்டு டபுள் கொண்டு வரும். இதுக்கு அல்கோஹோல் சேர் கேஓஹெச் போட்டா அல்கைல் இந்த பிஆரும் பக்கத்து கார்பன்ல இருந்து ஹெச் மாற்றப்பட்டு டபுள் கொண்டு வரும். இதுக்கு H two P D B A S O four quinoline quinoline அந்த குயினலின் போட்டா டபுள் கொண்டு வந்து சேரும். குயினலின் போட்டா டபுள் கொண்டு வந்து சேரும். இது எங்களுக்கு அல்கி, இது எங்களுக்கு அல்கி. சரி, இதை எழுதியிருப்பீங்க. அடுத்தது போடுறேன், அடுத்தது போடுறேன் அல்கை ஏலை, அல்கை அல்கை ஏலை. அல்கைல் ஏலைற்ற தயாரிப்புகளை பார்ப்போம். என்னென்ன தயாரிப்பு இருக்குதுன்னு அல்கைல் ஏலைட்டுக்கு.
அல்கைல் ஏலைற்ற தயாரிப்புகளை பார்ப்போம். என்னென்ன தயாரிப்பு இருக்குது அல்கைல் ஏலைட்டுக்கு? அல்கைல் ஏலைட் யாருண்டா C H three C H two C. இது ஒன்று டபுள் பொண்டு டபுள் பொண்டு H C L போட்டா ஐதரசன் கூடின இடத்துக்கு ஐதரசன், அடுத்த இடத்துக்கு Cl வரும். டபுள் பொண்டுக்கு H C L போட்டா ஐதரசன் கூடின இடத்துக்கு ஐதரசனும் அடுத்த இடத்துக்கு Cl-உம் வரும். அதே மாதிரி alcohol C H three C H two O H, இந்த அல்கோஹோலுக்கு P C L three இல்லாட்டி P C L five போட்டா P C L three இல்லாட்டி P C L five போட்டா ரெண்டுல உண்டு போடுறீங்கன்னா உங்களுக்கு என்ன வருமெண்டா அல்கைல் ஏலைட் வரும். உங்களுக்கு என்ன வரப்போகுது? அல்கைல் ஏலைட் வரும். சரி, இதுல வார மாற்றீடு போடுறேன். இதுல முதலாவது ரெண்டு போடுறேன். இப்படியே ஓடரா போடாம இதுல முதலாவது ரெண்டு வாரேன். நீங்க வேணுமெண்டா ஒன் டூ த்ரீ இது ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் என்று தொடர்ச்சியா எழுதி கொண்டிருங்க. அது உங்களோட விருப்பம். நான் ஒவ்வொன்றா வாரேன். C H three C H double one C H, இதுல இருந்து C H three C H B R C H three இது ஃபர்ஸ்டா தயாரிக்கணும். ரெண்டாவது C H three C H double one C H two, இதுல இருக்கு C H three C H two C H two B R, இதை தயாரிக்கணும். ரெண்டாவது. மூணாவது C H three C H O H C H three C H three C H B R, C L கூடையில B R போட்டு இதை தயாரிக்க. ரைட், இதை ஃபர்ஸ்டா நான் செய்து கொண்டு வரேன். நீங்க ஸ்டாப் பண்ணி பாருங்க. இதை நான் எழுதி கொண்டு வரேன். முதலாவது அதுல எனக்கு பிஆர் வேணும். ஸோ நான் என்ன போடலாம்? ஹெச்பிஆர் போடலாம். ஹெச்பிஆர் போட்டா ஐதரசன் கூடுன இடத்துக்கு ஐதரசன், அடுத்த இடத்துக்கு பிஆர். இதை சொல்லுவோம் மார்க்கோனிக்கோவின் விதி என்று. தெரியாதாக்கள் எழுதி கொள்ளுங்க. மார்க்கோனிக்கோவின் விதி, சமச்சீரற்ற சமச்சீரற்ற அல்கீன்கள் கூட்டல் தாக்கத்தில் ஈடுபடும் போது, சமச்சீரற்ற அல்கீன்கள் கூட்டல் தாக்கத்தில் ஈடுபடும் போது ஐதரசன் கூடிய இடத்தில் ஐதரசன், ஐதரசன் கூடிய இடத்தில் ஐதரசன், அடுத்த இடத்தில் மற்றைய கூறும் வந்து சேரும். அடுத்த இடத்தில் மற்றைய கூறும் வந்து சேரும். ஹெச்பிஆர் என்றா ஹெச்பிஆர்ல போய் சேர போறது H plus Br minus. H plus ஐதரசன் கூடுன இடத்துக்கு தான் வரும். அடுத்த இடத்துக்கு பிஆர் வரும். ஐதரசன் குறைவான இடத்துக்கு பிஆர் வரும். இதுக்கு ஹெச்பிஆர் போட்டா என்ன நடக்கும்? ஐதரசன் கூடுன இடத்துக்கு ஐதரசன், அடுத்த இடத்துக்கு பிஆர் வரும். ஆனா எங்களுக்கு ஐதரசன் குறைவான இடத்துக்கு தான் பிஆர் வரும். சரி, ஐதரசன் கூடுன இடத்துக்கு தான் பிஆர் வரும். அப்ப என்ன செய்யலாம்? முரண்மார்கோனிக்க விதி செய்யலாம். முரண்மார்கோனிக்க விதி ஹெச்பிஆர்ல மட்டும்தான் செய்யலாம். ஹெச்பிஆர்ல மட்டும்தான் செய்யலாம். ஹெச்பிஆருக்கு ஏதாவது ஒரு பரவுட்சைட் போட்டா, ஏதாவது ஒரு பரவுட்சைட் போட்டா ஆர் டூ போட்டீங்கன்னா ஐதரசன் குறைஞ்ச இடத்துக்கு ஐதரசன், அடுத்த இடத்துக்கு பிஆர். ஐதரசன் குறைஞ்ச இடத்துக்கு ஐதரசன், அடுத்த இடத்துக்கு பிஆர். ஐதரசன் குறைந்த இடத்துக்கு ஐதரசன், அடுத்த இடத்துக்கு பிஆர். இதான் முரண்மார்கோனிக்கோ விதி. முரண்மார்கோனிக்கோ விதி. இப்ப இதுக்கு வருவோம். பிஆர் வேணும் ஓஹெச்ல இருந்து பிபிஆர் த்ரீ, ஆல்கோஹால்ல இருந்து சிஎல் எடுக்கணும்டா பிசிஎல் த்ரீ, பிஆர் எடுக்கணும்டா பிபிஆர் த்ரீ. ஓகேயா? அதை ஸ்டாப் பண்ணி பார்த்து எழுதுங்க. இங்கே அளவா இருக்கு. சரி, அடுத்தது டூ ஸ்டெப் மாற்றீட்டுக்கு போறேன். ஒன் ஸ்டெப் மாற்றீட்டுல நிக்கிறேன், டூ ஸ்டெப் மாற்றீட்டுக்கு போறேன். டூ ஸ்டெப் மாற்றீட்டுக்கு போறேன். நாலாவது C H three C H O H C H three. எனக்கு வேணும் C H three C H two C H two Br. இப்படி ஒரு விளைவு வேணும். இப்படி ஒரு விளைவு வேணும். இப்ப நான் என்ன செய்யலாம்னு கேட்டா என்ன செய்யலாம்னு கேட்டா ஓகே, இந்த மாற்றீடு நீங்க ஃபர்ஸ்டா ட்ரை பண்ணிடுங்க. ஸ்டாப் பண்ணி ட்ரை பண்ணி போட்டு பாருங்க. சரியா? ஸ்டாப் பண்ணி இந்த மாற்றீட்டை ட்ரை பண்ணி போட்டு பாருங்க.
அப்படி என்னதான் விளங்கும். நீங்க செய்யாம என்னதான் நான் கத்தினாலும் உங்களுக்கு விளங்க போறே இல்லை. நீங்க செய்யாம என்னத்தை கத்தியும் எந்த பிரயோசனமும் வராது. ஃபர்ஸ்ட் நீங்க ட்ரை பண்ணு, you must try. அதுக்கு பிறகுதான் அடுத்த வேலை. உங்களுக்கு எப்ப பிழை வருதோ அப்ப பாருங்க, சரி வந்தாலும் பாருங்க. எப்ப நீங்க நிறைய பிழைகளை எடுப்பீங்க அப்போ உங்களுக்கு எல்லாமே ஈஸியா இருக்கும். சரி, சேம் டைம் உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் வருமெண்டா அது எங்கட எங்கட குரூப் இருக்குது, டெலிகிராம் குரூப், வாட்ஸ்அப் குரூப். அதுல லிங்கை நான் போட்டு விடுவேன், டிஸ்கிரிப்ஷன்ல போடுவேன். அதுல போய் பார்த்து அதுல நீங்க ஜாயின் ஆகி குரூப்ல நீங்க யார்கிட்டையும் கேட்டுக்கலாம். என்கிட்ட பர்சனலா இல்லை, குரூப்ல நீங்க யார்கிட்டையும் கேட்டு அதை கிளியர் பண்ணி கொள்ளலாம். இல்லாட்டி குரூப்ல இருந்தீங்கன்னா நிறைய கெமிஸ்ட்ரி சம்பந்தமான விடயங்கள் வரும், நீங்க அதுல பார்த்து பெனிஃபிட் அடைஞ்சு கொள்ளலாம். சரி, இப்ப வார எனக்கு இங்க ஓஹெச் இருக்குது, உங்கள பிஆர் இருக்குது, நடுவுல ஓஹெச் இருக்குது, உங்கள பிஆர் இருக்குது. என்ன இப்ப நடுவுல தொழிற்பாட்டு கூட்டம், இங்க தொங்கல்ல தொழிற்பாட்டு கூட்டம். நடுவுல இருக்கிற தொழிற்பாட்டு கூட்டத்தை நீக்கணும். நடுவுல இருக்கிற தொழிற்பாட்டு கூட்டத்தை நீக்கணும். என்ன செஞ்சா நீக்கலாம் என்று பார்ப்போம். என்ன செஞ்சா நீக்கலாம் என்று பார்ப்போம். Concentrate H two S O four போட்டோம். ஓகேயா? ஆல்கஹாலுக்கு concentrate H two S O போட்டு ஹீட் பண்ண இந்த ஓஹெச் பக்கத்து கார்பன்ல இருக்கிற ஹெச்சும் இல்லாம போய், ஓஹெச்சும் பக்கத்து கார்பன்ல இருக்கிற ஹெச்சும் இல்லாம போய் டபுள் பாண்ட் வரும். இதுல இருந்து இதுக்கு வாரத்துக்கு ஹெச்பிஆர் ஆர் டூ போட்டா ஐதரசன் குறைஞ்ச இடத்துக்கு ஐதரசன், அடுத்த இடத்துக்கு பிஆர். எப்பயாவது உங்களுக்கு தொழிற்பாட்டு கூட்டம் இது நடுவுல இது தொங்கல்ல அப்படி மாறி வேற கார்பன்கள்ல இருந்தா முதலாவது தொழிற்பாட்டு கூட்டத்தை நீக்கணும். நீக்கிறதுண்டா உண்டு. ஆல்கோஹோலுக்கு நீங்க concentrate H two S O four போட்டு டபுள் பொண்ட் எடுத்து நீக்கலாம். இல்லாட்டி அல்கைல் ஏலைட்ல பார்த்திருப்பீங்க. சரி, அல்கின்ற தயாரிப்புல அல்கைல் ஏலைட்டுக்கு ஆல்கோஹோல் சேர் கேஓஹெச் போட்டு நீக்கலாம். தொடர்ச்சியா செஞ்சு கொண்டு போகக்குள்ள உங்களுக்கு விளங்குமா? எல்லாம் நீங்க படிச்ச தாக்கம் தான், பிராக்டிஸ் இல்லை. பிராக்டிஸ் இல்லாட்டி வராது. தொடர்ச்சியா நீங்க கையால செய்து செய்து போகக்குள்ள உங்களுக்கு வந்துடும். எப்பயுமே ஆர்கானிக் படிக்கக்குள்ள ஒவ்வொன்று உண்டு. அல்கேன், அல்கீன், அல்கைன் படிக்கக்குள்ள தனித்தனியே நீங்க மாற்றீடு செய்து படிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு கைக்குள்ள எல்லா தயாரிப்பு தாக்கம் வந்து ஆர்கானிக்கு உங்களுக்கு சிம்பிளா இருக்கும். இன்னொன்று போட்டு C H three C H two C H two O H ஆறாவது.
ட்ரை பண்ணுங்க. ரைட், இத பாருங்க. ஓஹெச்ல இருந்து சிஎல் வரணும். ஓஹெச்ல இருந்து சிஎல் வரணும்டா ஓஹெச் நீக்கி போட்டு தான் சிஎல் எடுக்கணும். நீங்க ஸ்டாப் பண்ணி செய்து பார்க்கணுமா? ஓஹெச்ல இருந்து சிஎல் எடுக்கணும்னா ஓஹெச்க்கு பதிலாக சிஎல் வரணும். ஸோ பிசிஎல் த்ரீ இல்லாட்டி பிசிஎல் ஃபைவ் போட்டா வந்து பிசிஎல் த்ரீ இல்லாட்டி பிசிஎல் ஃபைவ் போட்டா வரும். ஓகே, இதை எப்படி மாத்திடுறேன்? இது செய்த மாதிரி இருக்குது. C H two C H two right. இப்போ C H three C H two C H two O H C H three C H C L C H three. சரி, இதை ட்ரை பண்ணு. இதை எப்படி என்றா ட்ரை பண்ணிடணும். இங்க தொங்கல்ல ஓஹெச் இருக்குது, இல்ல நடுவுல ஓஹெச் இருக்குது. தொங்கல்ல ஓஹெச் இருக்குது, நடுவுல ஓஹெச் இருக்குது. ஸோ தொங்கல்ல இருக்கிற ஓஹெச் நீக்கணும். தொங்கல்ல இருக்கிற ஓஹெச் நீக்கணும். நடுவுக்கு நீங்க சிஎல கொண்டு வரணும். தொங்கல்ல இருக்கிற ஓஹெச் நீக்கணும், நடுவுக்கு சிஎல கொண்டு வரணும். ஸோ அல்கோஹோலை concentrate H two S O four போட்டு நீக்கல் தாக்கம் செய்யலாம். நீக்கல் தாக்கம் செஞ்சா ஓஹெச் இல்லாம போய் வார விடைவு C H three C H double one C H. ஓகேயா? இதுல இருந்து சிஎல் வரணும். ஹெச்சிஎல் போட்டா ஐதரசன் கூட நடத்துக்கு ஐதரசன், அடுத்த இடத்துக்கு சிஎல். ஓகேயா? சரி, எழுதி பழகுங்க. எல்லாத்தையுமே எழுதி பழகுங்க. ஸ்டாப் பண்ணி ஸ்டாப் பண்ணி செய்து பாருங்க. அடுத்த வீடியோவில் எப்படி அல்கைன்கள்ற மாற்றீடு செய்யறது தான் போடும். எப்படி அல்கைன்கள்ற மாற்றீடு செய்கிறது போடுற குறிப்பிட்ட அளவு வீடியோ தான் உங்களுக்கு யூடியூப்ல அவைலபிளா இருக்கும். ஃபுல்லா உங்களுக்கு வேணும்னா நீங்க டிஸ்கிரிப்ஷன்லயோ இல்லாட்டி வீடியோவோட கீழேயோ வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும், அதுக்கு கண்டெக்ட் பண்ணி நீங்க வீடியோஸை ஃபுல்லா எடுத்துக்கொள்ளலாம். ரைட், அதோட நீங்க குரூப்ல ஜாயின் ஆகிற எல்லாம் ஜாயின் ஆகி கொள்ளுங்க. அது உங்களுக்கு மேலும் பெனிஃபிட்டா இருக்கும். எல்லாருக்குமே இது போய் சென்றடைகிறதுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க.